என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை சஷ்டியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் வராகி அம்மா உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் உனக்கான ஒரு விஷயம் கிடைத்தே தீரும், இல்லாமல் போகாது. உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் என் வாக்கினை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் இந்த நாளில் உனக்கானதாக மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கி என் பிள்ளை உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆடி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நாளில் முருகனை வணங்கி என் பிள்ளை அவரிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். வெற்றிலை தீபத்தை அவருக்கு ஏற்றி வை. நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் எதுவாயினும் அதை அவர் மனதார உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவார். என் பிள்ளையை, எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனது தளர்ந்து போகின்றதோ அப்பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ கண்ணாடி முன் நின்று பார். அதில் இருப்பவர்தான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அது யார்? நீதானே. என் பிள்ளையே, கண்ணாடி முன்னின்று நீ உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உனக்குள் தைரியம் வந்துவிட வேண்டும். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. என்னால் இதை நிச்சயமாக சமாளித்து விட முடியும் என்று உனக்கு நீயே ஆறுதலை சொல்லிவிட்டாயானால் இதைவிட இந்த வாழ்க்கையில் மிக பெரிய சிறப்பு வேறெதுவும் கிடையாது. இதற்கு மேல் நீ எதையும் சாதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதற்கெல்லாம் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா வந்துவிட்டது என்று சொல்லி அடுத்த பிரச்சனையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் இந்த பிரச்சனைகளை உன்னை கண்டு சோர்வடைந்து விடும். நாமும் எத்தனைதான் இவர்களை தொந்தரவு செய்வது, இவர்கள் எல்லாவற்றையுமே சகஜமாக எடுத்துக்கொண்டு வெளியே வந்து விடுகிறார்களே என்று சொல்லி அந்த பிரச்சனைகள் உன்னை பார்த்து ஒரு நாள் பயப்படும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை பிடித்து வாழ்பவன் தான் புத்திசாலி என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் நமக்கு தகுந்தது போல அதை மாற்றிக்கொண்டு வாழ நினைக்கின்றவன்தான் உண்மையான புத்திசாலி என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் நீ ரசித்து அனுபவிக்க தொடங்கி விடுவாய்.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு அதனை செய்ய வேண்டும். நீ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது உனக்குள் இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரம் என்ன தெரியுமா? என்னால் முடியும், என்னால் நிச்சயமாக முடியும். இதை மட்டும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நீ வைத்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடாது. உன்னால் முடிக்க முடியும் என்கின்ற அந்த எண்ணம் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அடுத்தவர்கள் விரும்பியபடித்தான் பேச வேண்டும் என்றால் இங்கே நிறைய பேர் பொய்தான் பேசி திரிய வேண்டும். அடுத்தவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டுமானால் இங்கே எல்லோருமே நடிக்கத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்வை நீ நீயாக வாழ வேண்டும். உனக்கு பிடித்தது போல நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, சற்று சிந்தித்து பார். இங்கு மனிதர்கள் அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்களாக வாழும் வரை எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தவர்கள் போல வாழ வேண்டும், அவர்கள் அது வைத்திருக்கின்றார்களே இது வைத்திருக்கின்றார்களே என்று எப்பொழுது பார்த்து அதுபோல வாழ ஆசைப்படுகின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா கஷ்டங்களும் வரத் தொடங்கி விடுகின்றது. இங்கே உனக்கானது இங்கே அழகான வாழ்க்கையாக இருக்கும் பொழுது அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து ஒரு நாளும் இந்த அழகை என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை ஒரு நாளும் நீ தொலைத்து விடாதே. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லாத பொழுதுதான் தெய்வத்தை நாடி நீ வருகின்றாய். அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்கின்றேன். நீ என்னை தேடி வராவிட்டாலும் உன் அருகில் நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பேன் என்று. என் பிள்ளையே, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. எவ்வளவு கவலைப்பட்டாலும் தானாக நடந்து கொண்டுதான் இருக்கும். நடப்பது எல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்று என் பிள்ளை எண்ணிக்கொண்டாயானால் நீ இந்த நொடி செய்கின்ற விஷயங்கள் அடுத்தது உன் எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றும். எதிர்காலம் என்னவாகுமோ பயந்து கொண்டு இப்பொழுது செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கோட்டை விடுவதை நிறுத்திவிட்டு நிகழ்காலத்தில் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். என் பிள்ளையே, வாழ்வது எல்லாம் வாழ்க்கை கிடையாது. அன்போடு பேசி பண்போடு பழகி நேர்மையுடன் நடந்து உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை. இதை எல்லோரும் சரியாக செய்கிறார்களா என்றால் இல்லை. எல்லோருக்குமே வாழ்க்கைக்கு வேறு பாடங்கள் தெரிந்திருக்கும். அடுத்தவனை முந்திச் செல்ல வேண்டும், அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், இது போன்ற செயல்கள்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கான வேலைகள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் போலும். என் பிள்ளையே, நீ அதையெல்லாம் விடுத்து உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ பழகு. இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை நீ சந்தோஷமாக அனுபவிக்க பழகு. புதிதாக தோன்றும் ஒவ்வொரு நொடிக்கு புதிதாக கிடைக்கின்ற ஒவ்வொரு நெருக்கடியையும் நீ தட்டி கழிக்காமல் அதை சந்திப்பதுதான் உனக்கான அனுபவத்தினுடைய அறிகுறி. என் பிள்ளையே, அனுபவம் வயது ஆக ஆக அதிகரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பாய். அதனால் எதையுமே சரியான அணுகுமுறையோடு நீ எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று கிடைக்காமல் போய்விடாது. போராடி பார், விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். பொறுத்து பார்த்தால் உன்னுடைய வேதனைகள் எல்லாம் முடிவு பெறும். இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது எல்லாவற்றிற்கும் தொடக்கம் இருப்பது போல முடிவும் உண்டு என்பதனை புரிந்து கொள்கின்றவர்கள் ஒரு பொழுதும் தனக்கு எந்த ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த கண்ணீர் வீணானது என்று அதன் பிறகு புரியும். எதுவாக இருந்தாலும் நமக்கென்று இருப்பது நம்மிடத்தில் நிச்சயமாக வரும். நமக்கானது இல்லை என்றால் அதை நினைத்து வருந்துவதனால் எந்த பலனும் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு வருவதை ஏற்றுக்கொண்டு விட்டு விலகிச் செல்வதை நிறுத்திவிட்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து என் பிள்ளை நீ வாழ பழகு. அவர் இவர் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தமக்காக வாழ்வதையே இங்கு எல்லோருமே தொலைத்துவிட்டு நிற்கின்றார்கள். அதைத்தான் அம்மா சொல்கின்றேன், உனக்காக நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே நீ மீட்டெடுக்க வேண்டும். எல்லோரும் பயணிக்கிறார்கள், நீயும் இந்த வாழ்க்கையை பயணித்து கொண்டிருக்கின்றாய். இழந்ததை எல்லாம் மறந்துவிடு. உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயங்களை இழக்காமல் இருந்து விட்டாயானால் சில இழப்புகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வலிமையை கொடுக்கும். எது தேவை எது தேவையில்லை என்பது உன்னை நிச்சயமாக புரிய வரும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன் எண்ணம் போல் இந்த வாழ்க்கை இருந்திருக்கின்றது. இனிமேலாவது உன் எண்ணங்கள் எல்லாம் உயர்வாக இருக்கட்டும். வாழ்க்கை எங்கு செல்ல நினைக்கின்றதோ, எந்த உச்சத்தை அடைய நினைக்கின்றதோ அதை நோக்கிய உன்னுடைய எண்ணங்கள் இருக்குமானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். தனியாக நடப்பதற்கு தயாராக இரு. ஏனென்றால் உன்னோடு தொடங்குகின்ற பலரும் உன்னோடு முடிவில் இருக்க மாட்டார்கள். அதனால் எந்த சூழ்நிலையையும் கடந்து வர முடியும். நாம் எப்பேற்பட்ட இடத்தில் நின்றாலும் நம்மால் தனித்து வெளியில் வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ நடைபோடும் பொழுது உன்னை விட்டு இடையில் யார் சென்றாலும் நீ தனியாக இங்கே வாழ்ந்து விடுவாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை சட்டென்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அதுபோலத்தான் இந்த நாளில் இந்த தாயானவள் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நிற்கின்ற என் பிள்ளைக்கு இன்று தன் கைகளில் கிடைக்கப் போகின்ற விஷயம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றி விடியல்தான். ஒவ்வொரு நாளும் உனக்கான நாள்தான் என்பதனை புரிந்து கொண்டு இனி வருகின்ற இந்த நாளை என் பிள்ளை சந்தோஷமாக தொடங்கு. நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.